ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன்குளத்து பகவதி அம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாச்சு. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பாலக்காடு ரோட்டில் பல்லசேனா அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அந்த கோவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நம்மளும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து உடுமலையிலேருந்து பொள்ளாச்சி ரோடு வழியாக அந்த கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக 1.5 மணி நேரத்தில் ரீச் ஆகியாச்சு. ரீச் ஆன உடனே நம்ம உள்ளுக்குள்ளே வந்த உடனே பார்க் பண்ணுறதுக்கான பிளேசஸ் இருந்துச்சு. கார் பார்க் பண்ணிவிட்டு சரி அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய், பழம், பூ இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே சின்ன சின்ன கடைகள் இருந்துச்சு. அங்கே இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அங்கே முன்னாடி ஒருத்தர் இருப்பாங்களாமா, அவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் கொடுத்தா நம்ம கோவில் போயிட்டு ரிட்டன் வரையில் அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு தேங்காய் பழம் அர்ச்சனைக்கு பூ எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்த உடனே என்ட்ரன்ஸில் மீன் சிலை அவ்வளோ பெருசாக கிராண்டாக அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதை பார்த்துட்டு அப்புறம் ரைட் சைடு அப்படியே போனோம். இந்த கோவிலில் குளம் தான் ஸ்பெஷல். இந்த கோவிலில் இருக்கிற குளத்தில் அவ்வளோ லட்சக்கணக்கான மீன்கள் இருக்குது. இருந்துமே அந்த குளம் அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. தண்ணி அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சுது. எந்த ஒரு குப்பையும் கூட இல்லை. மீன் அப்படியே துள்ளி துள்ளி குதிச்சுட்டு அழகாக காட்சி அளிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் ரைட் சைடில் படி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் இறங்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. சரின்னு சொல்லி நம்மளும் அதில் இறங்கி உள்ளுக்குள்ளே போனோம். உள்ளுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா நிறைய கயிறு தொங்க விட்டுருந்துச்சு. ஏன்னா அது மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. கீழே ஒரே பாசனமாக இருந்துச்சு, நல்லா வழுக்கி விட்டுரும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. தண்ணி ரொம்பவே அந்த செவுரு வரைக்குமே நல்லா வந்துருந்துச்சு. அதனால அந்த கயிறு வரைக்குமே போகலை. முன்னாடியே நின்று கைகள் மூஞ்சி கழுவிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லி நம்மளும் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கையெல்லாம் கழுவி போனோம். உள்ளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த குளத்துல இருக்கிற மீன்களுக்கு நம்ம பொரியோ அவ்வளோ வாங்கிட்டு போய் போட்டுட்டு நல்லா அதே குளத்துல குளிச்சுட்டு நம்ம தேங்காய், பழம், பூ இதெல்லாம் வாங்கிட்டு போய் அந்த அம்மனுக்கு, பகவதி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டுருக்கோம், பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம், மணி அமௌண்ட் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அதெல்லாம் ஸ்டாப் ஆகும், எல்லாமே தடைப்பட்டதெல்லாம் நின்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லி குளிச்சுட்டு நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளுக்குள்ளே அப்படியே போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டு உள்ளுக்குள்ளே போனால் அவ்வளோ ஒரு அமைதி. கூட்டம் சரியான கூட்டம், ஆனாலுமே அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. நல்லா ரிலாக்ஸாக சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே கால பைரவர் கோயில்லையும் வந்து பூவெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். வந்த உடனே மீனுக்கு பொரி, அவல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த மீன்களுக்கு போட்டுட்டு இருந்தோம். அந்த குளத்துல போட்டு அந்த மீன் துள்ளி துள்ளி வெளியே வந்து சாப்பிட்றது இதெல்லாம் பார்த்துட்டு மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. அவ்வளோ டயர்டில் எதுவுமே தெரியல. அப்புறம் ரொம்ப நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு மீனையும் பார்த்துட்டு ஒவ்வொரு மீன் என்ன அப்படின்னு சொல்லியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். மேக்ஸிமம் அந்த குளத்துல ஜிலேபி மீன் நிறையாவே இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு ஒரு டைம் போனோம் அப்படின்னா மறுபடியும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். வரையில் அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி எல்லா ஃப்ளேவர்லேயும் எல்லா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே ரிலாக்ஸிங்காக வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.